முதல்ல முட்டை குழம்புக்கு மசால் வறுத்துக்கலாம். அதுக்கு வந்து நான் ஒரு கப் அளவுக்கு தேங்காய் துருவல் எடுத்திருக்கேன். தேங்காய் துருவலில் கொஞ்சம் ஈரப்பதம் போகிற வரைக்கும் வறுத்துக்கலாம். தேங்காய் இது போல் நல்லா ஈரப்பதம் போனதுக்கப்புறமா ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு மல்லி சேர்த்துடலாம். சோம்பு 1 ஸ்பூன், மிளகு 1 ஸ்பூன், 2 கிராம்பு, ஒரு ஏலக்காய், ஒரு பட்டை, ஒரு 6-7 வரமிளகாய். நம்ம காரத்தை பொறுத்து மிளகாய் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா வறுத்துடலாம். பாருங்கள், நல்லா பொன்னிறமாக வறுத்தாச்சு பாருங்கள். தேங்காய் வந்து நம்ம ஏன் பச்சையாக போட்டிருக்கலாம் அப்படின்னு யோசிப்பீங்க. பச்சையாக போடுறதை விட இந்த மாதிரி வறுத்து போட்டிங்கன்னா நீங்கள் நம்ம குழம்பு செய்கிறப்ப பார்த்தீங்கன்னா அந்த குழம்பு வந்து நமக்கு திகட்டாது. தேங்காய் வறுத்து போடுறப்போ நல்ல மணமாகவும் ருசி அதிகமாகவும் இருக்கும். பச்சை தேங்காயை வந்து நீங்கள் அளவுக்கு அதிகமாக சேர்த்தீங்கன்னா அந்த குழம்புல அந்த தேங்காயோட கிரேவி மட்டும்தான் அதிகமாக தெரியும் பார்த்தீங்களா. அதனால இந்த மாதிரி வறுத்து சேர்த்தீங்கன்னா நீங்கள் எவ்வளோ தேங்காய் போட்டாலும் உங்களுக்கு அந்த திகட்டுற மாதிரி இருக்காது. அவ்வளோதான் பாருங்கள், சூப்பராக வறுத்தாச்சு. அதே சமயம் இது போல் வறுத்து நீங்கள் எந்த குழம்புக்காவது காரக்குழம்பு, முட்டை குழம்பு, மட்டன் குழம்பு இதெல்லாம் செஞ்சு பாருங்கள், செம்மையாக இருக்கும். அவ்வளோதான். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சிடலாம். கடாயிலே வச்சோம்னா ஆறாது, அதனால் ஒரு மாற்றி வச்சிட்டோம்னா அது சட்டுன்னு ஆறிடும். மசாலும் நல்லா ஆறிடுச்சு, அரைக்கிறதுக்கு போட்டுடலாம். இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஒரு கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றிக்கலாம். 100 கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலை. வெங்காயத்தை நல்லா பொன்னிறமாக வதக்கிடலாம். வெங்காயம் நல்லா கலர் மாதிரி வந்துருச்சு பார்த்தீங்களா. இந்த டைமில் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். அடுத்து தக்காளி 2. பாருங்கள், தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ மசாலா பொடி சேர்த்துடலாம். கொஞ்சம் மஞ்சள் தூள், 1 ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு அரை ஸ்பூன் மிளகாத்தூள். காரத்தை ஏற்ற போல் மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. அடுத்ததாக நம்ம அரைச்ச மசாலா சேர்த்துடலாம். நல்லா அந்த மசாலா போட்டு வதக்குறப்ப பார்த்திங்கன்னா அவ்வளோ மணம் செம்மையாக மணக்குது. மசால் போட்டு கொஞ்சம் வதக்கி விட்டுட்டு அந்த லைட்டாக எண்ணெய் பிரிஞ்சு வரும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி டைமில் இப்போ தண்ணி சேர்த்துடலாம். தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். அடுத்து முட்டை சேர்த்துருவோம். 3, 4, 5 முட்டை சேர்த்துருக்கேன். நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வந்து வேகட்டும். அதுக்கு ஒரு 10 நிமிஷத்துக்கிட்ட ஆகும், வேக வச்சிடலாம். நல்லா வெந்து எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. நான் எப்பயுமே முட்டை குழம்புல முட்டை உடச்சி ஊற்றுவேன் கடைசியில். அது போல் நான் ஒரு 2 முட்டை எடுத்திருக்கேன், அதை ஊற்றிடலாம். அவ்வளோதான். இப்போ சிம்மில் வச்சு மறுபடியும் ஒரு 3 நிமிஷத்துக்கு வேக விட்டுறலாம். நல்லா சிம்மில் வச்சு வேக வச்சிடலாம். நம்ம ஊற்றின முட்டை நல்லா வெந்து வந்துருச்சு பாருங்கள். அவ்வளோதான், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். சூப்பரான ஒரு முட்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சு.